Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான one pot lunch box recipe thakkali sadam தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை கூடவே ஒரு டேபிள் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போது ரெண்டு வெங்காயம் நல்லா ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது மூணு பேருக்கான அளவு, நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு வெங்காயத்துக்கு மூணு தக்காளிங்கிற அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தக்காளியை நான் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதில் ஒரு கைப்பிடி புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு கீரி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது கிட்டத்தட்ட பிரியாணியோட ப்ரொசீஜர் மாதிரியே தான் இருக்கும். நீங்கள் இதை பாஸ்மதி ரைஸில் கூட ட்ரை பண்ணலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணிங்கிறது அளவு. மூன்று டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி கொதித்ததுக்கப்புறமா அரிசி போடுங்க. இப்போது நான் அரிசியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த அரிசியும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா அரிசி கூட சேர்ந்து கொதித்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மேலே கீ விட்டுட்டு அதை நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மூணு விசில் விட்டு விசில் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பரான ஒன் பாட் thakkali sadam இல்லை தக்காளி பிரியாணி ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.